நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, so that you get notified.
Hi viewers, வணக்கம். Welcome to Gangai herbal kitchen. இன்றைக்கி கங்கை ஹெர்பல் கிச்சனில் சூப்பரான, அருமையான, சிம்பிளான, இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச சமையலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடை எத்தனை பேருக்கெல்லாம் ஃபேவரட்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாழைப்பூ வடை, இந்த வாழைப்பூ வடை எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஆனால் வாழைப்பூவை வந்து வேக வச்சு தண்ணி இருத்துட்டு பண்ணாதீங்க. நல்லா நறுக்கி தண்ணியில் போட்டு எடுத்து வடை மாவில் சேர்த்துக்கோங்க. அதையும் நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான அந்த கோதுமை ரவை இருக்கு பாருங்க. கோதுமை ரவையை அருமையாக இருக்கு பாருங்க. தோசை தெரியுதா? கோதுமை ரவையை நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுங்க, நல்லா தண்ணியில் போட்டு அலம்பி டக்குன்னு வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வச்சிருங்க. இப்போ 2 டம்ளர் எடுக்கிறீங்கன்னா அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கிட்டா போதும். உளுந்தை ஊற வச்சிருங்க தனியாக. அதையும் அலம்பிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. அதே தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நிறையனா கிரைண்டரில் போட்டுக்கலாம். நல்லா உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கோதுமை ரவையை அலம்பிட்டு உப்பு சேர்த்துட்டு கரைச்சி அப்படியே வச்சிருங்க. எப்படின்னா கரைச்சி மீன்ஸ் தண்ணியை வடிகட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு half an hour 45 minutes ஊறினதுக்கப்புறம் உளுந்த ஊற வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து கழுவிட்டு மிக்சியில் கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் அரைச்சி இந்த மாவோட கலந்துட்டு தோசை பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. காலையில் நைட்டுக்கு செய்ய போகிறீங்கன்னா ஒரு 11 மணிக்கு மேலே, ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப இருக்குது, ஒரு 11 மணிக்கு மேலே செஞ்சு வச்சா போதும். நம்ம ஈவினிங் 7 o'clock ஊற்றிடலாம். அது மேலே பொங்கி நல்லா வந்திருக்கும், நம்ம அரைக்கிற மாவு மாதிரியே. அதான் இப்போ நீங்கள் காலையில் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா நைட்டே வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பீங்க, அது உங்களுடைய இஷ்டம். அதை நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். காலையில் எழுந்த உடனே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலம்பிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் நல்லா உப்பி மேலே வந்துடும். தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அதுக்கு உளுந்து அப்பயே தண்ணியில் போட்டிங்கன்னா போதும். மிக்சியில் கரைச்சி இதில் வந்து ஊற்றிட்டிங்கன்னா நைட்டுக்கு ஊற்ற முடியும். ஓகேங்களா? காலையில் ஊற்றினோன்னாக்கா அது கொஞ்சம் பெர்மெண்டேஷன் ஆகணும், புளிக்கணும், இல்லைன்னா டைஜஷன் ஆகாது. நீங்கள் கோதுமை மாவை கரைச்சி தோசை ஊற்றுறதுக்கு பதிலாக இப்படி கோதுமை ரவையில் ஒரு முறை பண்ணி பாருங்கள். அது கொஞ்சம் என்னது ஊற கொஞ்சம் கழுவிட்டு வைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி சூப்பராக இருக்கும் தோசை. இது வந்து கோதுமை ரவையில் பண்ண தோசைனே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ அழகாக நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கோதுமை ரவை கோதுமை மாவில் வச்சிங்கன்னா கொஞ்சம் இழு இழுன்னு இருக்கும் இல்லையா, அது ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அரிசி மாவு சேர்ப்பாங்க. நான் எந்த கோதுமை மாவு தோசை ஊற்றினாலும் அரிசி மாவு சேர்க்க மாட்டேன், அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஊற்றிடுவேன். ஓகேங்களா? இதாங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த மாவை அரைச்சி ஒரு வாரம் 10 நாள் வச்சுக்க முடியாது. ஒரு மேக்ஸிமம் 2 days ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், அவ்வளோதான். 2 வேளைக்கு.
தேங்காய் சட்னி, நிறைய சட்னி ரெசிபி நான் உங்கள் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள் நம்ம வீடியோவை. புழுங்கலரிசி சாதம், ஹைலைட் வந்து பாவக்காய் வத்த குழம்பு சூப்பராக இருக்கா? கல்யாண வத்த குழம்பு மாதிரி அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு அருமையாக இருக்கும். நான் இந்த மாதிரி வத்த குழம்பு நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வத்த குழம்பு வந்து எப்படி சாப்பிட்டா வயிற்று வலி, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பாடியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து காரக்குழம்பு ஒத்துக்காது. அதை வந்து எப்படி சப்ரஸ் பண்ணி செய்யணுன்றதையும் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வத்த குழம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா சளித்தொல்லை வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரான ஒரு உணவு, சாப்பிட்லாம். ஆனால் அதே சமயத்தில் டெய்லியும் அந்த புளியை சேர்த்து சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. புளியாக இருந்தாலும் கொஞ்சமாக புளி, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி சாதம் வடித்தது, வடித்து சாப்பிடுங்க, குக்கரில் வைக்காதீங்க. ட்ரிபிள் கே ஜூஸ் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். திருப்பி ஆரம்பிச்சிட்டேன் ட்ரிபிள் கே ஜூஸு, ஓகேங்களா? கீழாநெல்லி, கரிசாலை, கருவேப்பிலை மூணும் சமமான அளவு எடுத்துட்டு கலந்து ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. பொடி ஏதாவது தழையாக கிடைக்குதுன்னா நீங்கள் வாங்கி காய வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்படி கிடைக்கலன்னும் போது நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். மூணும் 50 கிராம் 50 கிராம் 50 கிராம் வாங்கி கலந்து வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். அதாவது எல்லாமே லிவர் சரியாக இருந்தாலே எல்லாமே சரியாக இருந்துடும், நல்லா இருக்குங்க. எல்லாத்துக்குமே அருமையான ஒரு காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் வேணுன்றவங்க. இதோட கூட நீர் மோர், இந்த பாருங்கள், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, கொஞ்சம் ஒரு இலை புதினா, கொஞ்சம் ஜீரகம் நல்லா அலம்பிட்டு வச்சு அரைச்சி மோரில் வடிகட்டி ஊற்றிட்டேன். அவங்களுக்கு வந்து 2 பாட்டில்லையும் ஊற்றி வச்சுட்டேன். இது டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் குடிப்பாங்க, நானும் டிஃபன் சாப்பிட்டு ஒரு டம்ளர் குடிப்பேன். அதுக்காக இதை வச்சுருக்கேன். அருமையான ஒரு பானம்ங்க நீர் மோர். நல்லா எவ்வளோ நம்ம வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது தயிராக சாப்பிட்றத விட மோராக சாப்பிட்றது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நெய்யுருக்கி மோர் பெருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போகுமே பிணி அப்படின்னா, நெய்யை எப்பயுமே உருக்கி சாப்பிட்ணும், மோரை எப்பவுமே இந்த மாதிரி நீர் மோராக ஆக்கி சாப்பிட்ணும். இதாங்க சித்த மருத்துவத்துலேயும் சொல்லுது, பெரியவங்களும் சொன்னது இதுதான். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ இருந்தால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த எப்பயுமே வடை பண்ணுறதை விட கூட்டு பொரியல் அப்படி பண்ணிட்டு என்னைக்கா ஒரு நாள் வடை போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இங்கே பாருங்கள், வாழை பிஞ்சு, வாழை கச்சல், எந்த காய்கறியுமே பிஞ்சு காய்கறிகளாக கேட்டு வாங்குங்க. இந்த மாதிரி வாழைக்காய் வாங்கினீங்கன்னா, வாழை கச்சல் வாங்கினீங்கன்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுப்பேன். ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு, தோசை தேய்க்கிறதுக்கெல்லாம் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் த்ரோ பண்ணிவிடுவேன். இதை அப்படியே மூடி வைக்கணும், ஓப்பனில் வைக்கக்கூடாது, ஓகேங்களா? இது ஒரு 2 டேஸ். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வெங்காயம் இருக்கும், வெங்காயம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், உருளைக்கிழங்கு இருக்கும். இந்த மாதிரி நான் தேய்ச்சிப்பேன், ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். தோசையும் நல்லா மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட பதிவை என்னோட சேனலில் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு பதிவு போடுங்க. கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். மேலும் மேலும் ஆரோக்கியமான உணவுகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்றதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் எனக்கு, ஓகேங்களா? ஓ, நம்மளதையும் கேட்குறாங்க, நம்ம பண்ணணும் பண்ணணும்னு இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்காக தான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி.